ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொத்தவரங்காய் பொரியல் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 10 பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, தேங்காய், 2 ஸ்பூன் உடச்ச கடலை. இன்றைக்கி நான் 1/4 கிலோ கொத்தவரங்காய் எடுத்திருக்கேன். இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் இதெல்லாம் தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்ச பிறகு 10 பல்லு பூண்டை வந்து தட்டி சேர்த்துக்கலாம். அதோட ஒரு வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருந்த கொத்தவரங்கையும் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கலாம். அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொதித்த பிறகு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிம்மில் ஒரு 15 மினிட்ஸ்க்கு வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். 2 சில் தேங்காய் பத்தை எடுத்திருக்கேன். அதோட 2 ஸ்பூன் உடச்ச கடலை, 1 ஸ்பூன் சோம்பு இதெல்லாம் வந்து ஒரு பவுட்ரு மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் இது மாதிரி கிடைக்கும். கொத்தவரங்காய் நல்லா தண்ணி சுண்டி இது மாதிரி நல்லா வெந்த பிறகு கடைசியாக நம்ம தேங்காய் துருவல் போட்டு இறக்குறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இந்த கொத்தவரங்காய் பொரியல் இருக்கும். கொத்தவரங்காய் கொஞ்சம் சிறு கசப்பாக தான் இருக்கும். நம்ம இது மாதிரி தேங்காய், உடச்ச கடலை, சோம்பு இதெல்லாம் சேர்க்குறப்ப அந்த கசப்பே தெரியாமல் இருக்கும். இது சாம்பார் சாதம், காரக்குழம்புக்கு, தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்குலாம் ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.